திடீர்னு ஒரே நாள்ல ரெண்டு மேயர் ராஜினாமா பண்ணது எப்படி சார் பாக்குறீங்க?
இன்னும் வரிசையாக செய்வார்கள். நீயாக அடித்து கொண்டே போனால் என்ன செய்வது, எங்களுக்கும் பங்கு கொடு என்பதுதான் அதனுடைய அடிப்படை. கேவலமான உரை. திமுக எவ்வளவோ அழிச்சாட்டியங்கள் செய்திருக்கிறது. நான் சொல்லுகிறேன்,
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Hola! Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
சம்பளம் வாங்குகிற மந்திரி லஞ்சம் வாங்குகிறான், சம்பளம் வாங்காத கவுன்சிலரும் லஞ்சம் வாங்குகிறான், வாங்காதவனே கிடையாது. இப்பொழுது பொறுக்கிகள் வருகிறார்கள். அவனவன் நடவடிக்கை அவன் அயோக்கியன், பொறுக்கி, தெரு பொறுக்கி, இது மாதிரி உள்ளவர்கள் வருகிறார்கள் என்று சொன்னால் உடனே ஆகா அப்படி ஏன்
மேயரே கவுன்சிலர்கள்லாம் மிரட்டுறாங்கன்னு சொல்றீங்க.
மிரட்டுகிறார்கள் மிரட்டுகிறார்கள். மிரட்டாவிட்டால் எதற்கு அவர் வெளியே போகிறார்? திருநெல்வேலியில் போதிய குறைந்த எண்ணிக்கை உடைய அளவுக்கு கூட கவுன்சிலர்கள் கூட்டத்திற்கு வரவில்லை. ஏன்? Why this boycott?
திமுக தலைமையிலிருந்து எடுக்கப்பட்ட நடவடிக்கை, அவங்க சொல்லி தான் அவங்க ரெண்டு பேரும் ராஜினாமா பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
இல்லை, திமுக தலைமை இதில் ஏன் குறி குறுக்கிடுகிறது என்று சொன்னால் நாடகமாடுகிறார்கள். இது அசிங்கம், இந்த கேவலம். கொள்ளையடிப்பதில் பங்கு போதுமான அளவு கிடைக்காவிட்டால் நகராட்சிகள் நடக்காது, மாநகராட்சிகள் நடக்காது. எல்லா மந்திரி எல்லா இதுவும் எல்லாம் கேவலம். இது நாடா இது? இது நாடா இது? கேவலமான நாடு. செந்தமிழ் நாடெனும் போதினில இன்ப தேன் வந்து பாயுது காதில்லை.
இப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடக்குது.
இருங்க, அது அது அப்படி ஏன் மாற்றுகிறார்கள் என்று கேட்டால் உங்களுடைய கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டாம், தெரிந்து கொள்ள வேண்டாமா? ஏன் மாற்றுகிறான்? அப்புறம் என்ன, மூன்றாண்டு சிறை தண்டனையை பெற்றுவிட்டு பொன்முடிதான் மந்திரியாக இருப்பார். செந்தில் பாலாஜி சிறைக்கு போனாலும் அவர் மந்திரியாக ஆக்கப்படுவார். கேவலமான நாடு இது.
அரசியலமைப்பு சாசனம் கொடுத்திருக்க ரைட்ஸ் தானே, அவங்க எதுவும் புதுசா பண்ணலையே. மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த விவாதத்தில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவர் திரு pala. karuppiah அவர்கள். வணக்கம் சார். சார், இப்போ கோயம்புத்தூர், திருநெல்வேலி ரெண்டு மாநகராட்சியிலுடைய மேயர்கள் ரெண்டு பேரும் திடீர்னு ஒரே நாளில் ராஜினாமா பண்ணியிருக்காங்க. திடீர்னு ஒரே நாளில் ரெண்டு மேயர் ராஜினாமா பண்ணது எப்படி சார் பார்க்குறீங்க?
இன்னும் வரிசையாக செய்வார்கள். ஏனென்றால் இந்த முறைதான் அதற்கு காரணம். கவுன்சிலர்கள் திருநெல்வேலியிலோ திருநெல்வேலியிலெல்லாம் ஒரு கூட்டம் கூட்டினால் போதுமான கோரம் இல்லை, குறைந்த எண்ணிக்கை இத்தனை பேர் இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் இருக்கிறது. அதன்படி இல்லை. ஏன் அவர்கள் வர மறுக்கிறார்கள்? நீயாக அடித்து கொண்டே போனால் என்ன செய்வது, எங்களுக்கும் பங்கு கொடு என்பதுதான் அதனுடைய அடிப்படை.
இந்த முறை வரும் என்றுதான் கவுன்சிலர்கள் பூராவும் ஒன்று தங்களுக்கு அதிகப்படியான லாபம் தரக்கூடிய கான்ட்ராக்டுகளை ஒதுக்குமாறு சொல்லுகிறார்கள். அப்புறம் செங்கல் கொட்டி கிடக்கின்ற இடத்திற்கெல்லாம் போய் காசு நெருக்கடி கொடுத்து வாங்குவார்கள். ஏன் அவன் இதில் இவனுடைய பங்கே ஒன்றும் இருக்காது. வீட்டிலே செங்கல் கொட்டி வைத்தான், வீதியில் கொட்டி வைத்திருப்பான். வீதிக்கு இடைஞ்சலாக இருக்கிறது போக்குவரத்து ஏதாவது ஒன்றை சொல்லி தொந்தரவு கொடுக்க வேண்டும். ஏன்னா வீட்டுக்குள்ளே அள்ளி போட்டுக்குவான், கட்டுக்கின்ற இடத்துல இப்படி அள்ளி போட முடியும்? இப்படி ஒவ்வொன்றுக்கும் காசு. இந்த கவுன்சிலர்கள் மாதிரி சம்பளம் இல்லாத தொழிலாக வைத்திருக்கிறான். அதாவது தொண்டு செய்வதற்குரியவர்கள் இதற்கு வர வேண்டும் என்பதுதான் அடிப்படை. தொண்டு செய்கிற மனப்பான்மையவே போக்கி விட்டீர்களே, எல்லாத்தையும் காசாக ஆக்கி விட்டீர்களே. அப்புறம் அவனுக்கு கவுன்சிலருக்கும் காசை கொடுத்து தொலைக்கலாமே, சம்பளத்தை கொடுத்தாலும். ஆனால் சம்பளம் வாங்குகிற மந்திரி லஞ்சம் வாங்குகிறான், சம்பளம் வாங்காத கவுன்சிலரும் லஞ்சம் வாங்குகிறான். வாங்காதவனே கிடையாது. நான் சொல்லுகிறேன், பாயிண்ட் ஜீரோ ஒன் என்று இருந்தால்தான் பெரிய வியப்பே தவிர கிடையாது. எல்லா இடங்களிலும் பழைய காலத்தில் கௌரவமானவர்கள் இந்த கவுன்சிலர் பதவிக்கு வருவார்கள். அது ஒரு பெருமை என்று வருவார்கள். சேர்மனுக்கும் இந்த இதே முறைதான் இருந்தது. கவுன்சிலர்கள் கூடி சேர்மனை தேர்ந்தெடுப்பது. சில சமயங்களில் பெரிய பணக்காரனாக மாட்டிவிட்டால் அந்த பணக்காரன் அப்புறம் கௌரவத்திற்கு தான் சேர்மனாக வருவார்கள். அரசியல் என்பது தொழிலாகி இருக்கவில்லை. இப்பொழுது காரைக்குடியிலெல்லாம் எம்எஸ்எம் அம்மையப்ப செட்டியார் என்று ஒருவர் வந்தார். முனிசிபாலிட்டிலே போதுமான பணம் இல்லை. அவரே குடிநீர் குழாய் ஊர் முழுவதும் வைத்தார். இன்றைக்கும் காரைக்குடியில் பல்வேறு இடங்களில் எம்எஸ்எம்எம் குடிநீர் குழாய் என்று அந்த குடிநீர் குழாயில் எழுதியிருக்கும் ஒரு கல்லில். அப்படி ஊர் முழுவதுக்கும் தண்ணீர். அவர் வந்தது சேர்மன் வேலை பார்க்க. முனிசிபாலிட்டியில் பணம் இல்லை என்றால் என்ன, நம்மிடம் இருக்கிறது என்று ஊர் முழுவதற்கும் ஒரு தண்ணீர் கொடுத்தார். அந்த மாதிரி மனிதர்கள் நகராட்சி தலைவர்களாக வந்த காலம் போய் இப்பொழுது பொறுக்கிகள் வருகிறார்கள். நான் ஏன் பொறுக்கிகள் என்று சொல்கிறேன் என்றால், அவன் செய்கின்ற வேலையை வைத்துத்தான் யோக்கியன், சத்தியவான், பொறுக்கி என்று சொல்ல முடியுமே தவிர இவன் என்ன ஆள் என்பதை வைத்தெல்லாம் சொல்ல முடியாது. அவன் அவன் நடவடிக்கையை அவன் அயோக்கியன், பொறுக்கி, தெருப்பொறுக்கி, இது மாதிரி உள்ளவர்கள் வருகிறார்கள் என்று சொன்னால் உடனே ஆகா அப்படி ஏன் சொல்லுகிறார், நான் அப்படி இல்லாதவன் என்று சொன்னால் அது உன்னை பொருந்தாது, உனக்கு பொருந்தாது, அவ்வளவுதானே தவிர செங்கல் கொட்டி கிடக்கிற இடத்துல காசு கேட்குறவன் என்ன ஆள், என்ன ஆள்?
இப்போ கவுன்சிலர் யாரும் பதவி விட்டு போகலையே, மேயர் தானே போயிருக்காங்க.
எவன் கவுன்சிலர் போக முடியாதுல்ல. மேயர் பதவி கவுன்சிலரை சார்ந்து இருக்கிறது. இந்த முறையை, மோசமான முறையை திமுக தான் கொண்டு வந்தது. கேவலமான முறை. திமுக எவ்வளவோ அழிச்சாட்டியங்கள் செய்திருக்கிறது, நான் சொல்லுகிறேன். ஆகவே நல்ல கவுன்சிலர்கள் நாலு பேர் இருந்தால் எம்எஸ்எம் ஐயப்ப செட்டியாரை பாராட்டியிருந்தால் பாராட்டலாம்.
இல்லை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கவுன்சிலர் தானேங்க சார் மேயரை தேர்ந்தெடுக்கிறாங்க.
ஆமாம், அவர்கள் காசு கேட்கிறார்கள், தேர்ந்தெடுக்கிறார்கள். அவர்கள் எனக்கு கான்ட்ராக்ட் கொடு என்கிறார்கள், எனக்கு வருமானம் வரும்படி ஏற்பாடு செய் என்கிறார்கள். அதை ஏற்பாடு செய்யவில்லை என்று சொன்னால் அந்த சேர்மனின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டாடுவார்கள். முன்பு இந்த பொறுப்பு கவுன்சிலர்கள் கையில் இல்லை.
எம்ஜிஆர் ரொம்ப குறைவான அர அரசியலில் இவர் படம் நூறு நாள் ஓடுவது போல இவர் இருப்பார் என்று சொன்னார் கருணாநிதி. நுட்பமாக செயல்பட்டார் க எம்ஜிஆர். உன்னை பதினாலு ஆண்டுகள் ஆட்சி ஆட்சிக்கு வெளிவட்டத்தில் வைத்தார். ஒரு யோசனை செய்கிறார் பாருங்கள். இந்த கவுன்சிலர்கள் நாள்தோறும் காசு கட்டி நெருக்கடி செய்வார்கள், இல்லாவிட்டால் தப்பான முறையில் சம்பாதிப்பதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஆகவே மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற மேயரையோ அல்லது சேர்மன் ரெண்டு பேரையும் மக்களால் தேர்ந்தெடுத்து மக்கள் தேர்ந்தெடுத்து விட்டால் பிறகு அவருடைய பதவியை இவர்களால் பறிக்க முடியாது. இவர்கள் ஒழுங்காக மன்றத்திற்கு செல்ல வேண்டியது. இவன் போதுமான அளவு செல்லவில்லை என்றால் இவனுடைய பதவி போய்விடும். அங்கு போய் தீர்மானத்தை நிறைவேற்றி நிறைவேற்றாமல் போ, சேர்மனை நீ நெருக்கடி செய்ய முடியாது.
இப்போ முதலமைச்சரையும் மக்கள் பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கிறாங்க, பிரதமரையும் மக்கள் பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த சிஸ்டம்லாம் ஒழுங்காக தானே சார் இருக்கு? மாநகராட்சி மன்றத்தில் மட்டும் ஏன் தவறாக இருக்குன்னு சொல்றீங்க?
இல்லை, அதுக்கு என்ன காரணம் என்றால் முதலமைச்சராக இருக்கின்றவர் யாரை எம்எல்ஏ ஆக நிறுத்த வேண்டும் என்று அப்பொழுதும் இந்த மாறுதல்களெல்லாம் வரும். இப்பொழுது ஒரு ஒரு வலிமையான மாற்றுத் தலைவர் ஒருவர் ஸ்டாலினை போல் ஒரு ஐம்பதனாயிரம் கோடி பணத்தோடு இருந்தால் ஒரு அறுபது பேரை பீப்பது என்ன சிரமம்? சிண்டே எப்படி பீத்தார் மராத்தியாவில்? நடக்கவில்லை என்று இல்லை, இங்கே நடக்கவில்லை. இங்கே எடப்பாடியும் கட்டமைப்பு சரியாக வைத்திருக்கிறார், ஸ்டாலினும் வைத்திருக்கிறார். இங்கே எம்ஜிஆர் எல்லோருமே நல்ல வலிமையாகத்தான் இருந்தார்கள். ஒரு பணப்பிடிப்போடு இருந்தார்கள். ஏதாவது ஒன்று என்றால் ஒருவனை உடனே தட்டி விடுவார்கள். அந்த எதிர்ப்பு முழு விசுவாசி என்று தான் இவன் விளம்பரம் போட்டுக் கொள்கிறான். ஆகவே அஞ்சுகிறான். அந்த அச்சத்தை தாண்டி நான் சொல்லுகிறேன், ஒரு வலுவான ஆள், அவனும் பணம் பண சேமிப்பு உள்ளவன் ஒருவன் வருவானே ஆனால் அவன் நாற்பது பேரை விலைக்கு வாங்கி விடுவான், அரசு கவிழ்ந்து விடும். இது ஒன்றும் அதிசயமானதில்லை. இதே முறை தான் அதிலேயும் இருக்கிறது. நியாயமாக எதை கவிழ்க்க முடியாது என்று சொன்னால் அமெரிக்க குடியரசுத் தலைவர் உதவியை தவிர்க்க முடியாது. ஏனென்றால் இங்கிலாந்து பிரதமரை கூட எம்பிக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறார்கள். அந்த முறை தான் நமக்கு வைத்தார்கள். இந்த முறை சரியில்லை. ஜனாதிபதியைப் போல், அமெரிக்க ஜனாதிபதியைப் போல மக்கள் தேர்ந்தெடுத்து விட்டால் ஜனாதிபதியை வீட்டுக்கு அனுப்ப முடியாது. அவர் கொண்டு வருகிற தீர்மானங்களை தோற்கடி அல்லது வெற்றி பெறவை அதனுடைய பொறுப்பு. எம்பிக்கள் அதைத்தான் செய்யலாம். அப்புறம் எனக்கு பணம் தான் அல்லது எனக்கு அதை ஒதுக்கு என்று சொல்லியெல்லாம் நெருக்கடி செய்ய முடியாது. ஓரளவுக்கு யோக்கியனாக அவன் இல்லை என்றால் இவன் பொறுக்கியாகத்தான் இருப்பான் என்று சொன்னால் அதற்கு ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு மனிதன் தன்னுடைய தன்னை பொறுக்கி என்று சொன்னால் அவன் வருத்தப்படுகிறான். நீங்கள் அவன் செய்வது பொறுக்கித்தனமான வேலை தான். இல்லாதவன் கொஞ்சம் பேர் இருப்பான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆக எல்லாருமே அப்படி இருக்க மாட்டார்கள். மனிதத்தன்மையோடு இருக்கின்றவர்களும் இருப் அதான் குறைவு அது. ஆகவே இது இந்த குறைவான எண்ணிக்கையுடைய கவுன்சிலர்களுடைய யோக்கியதாம்சம் உடைய கவுன்சிலர்கள் குறைவாக இருக்கின்ற காலத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலை சேர்மனை மக்களிடமிருந்து நேரடியாக தேர்ந்தெடுப்பது தான். சேர்மனை மிரட்ட முடியாது, மேயரை மிரட்ட முடியாது. இப்பொழுது
இப்போ மேயரே கவுன்சிலர்கள்லாம் மிரட்டுறாங்கன்னு சொல்றீங்க.
மிரட்டுகிறார்கள் மிரட்டுகிறார்கள். மிரட்டாவிட்டால் எதற்கு அவர் வெளியே போகிறார்? அதற்கு காரணம் சில கான்ட்ராக்டுகளை க தரும்படி கேட்பார்கள். அது தராவிட்டால் நான் நான் என்ன எடுத்துக்கொள்கிறேனா என்று கேட்டால், நீ எடுத்துக்கொள்ளாவிட்டால் போட்டு என்ன கொடு என்பார்கள். இல்லாவிட்டால் நான் ஒத்து வர மாட்டேன் என்பார்கள். இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியம்தான். இதுதான் நடக்கிறது. திருநெல்வேலியில் போதிய குறைந்த எண்ணிக்கை உடைய அளவுக்கு கூட கவுன்சிலர்கள் கூட்டத்திற்கு வரவில்லை. ஏன்? Why this boycott? எனக்கு உள்ளதெல்லாம் நீ செய்ய மாட்டேன் என்கிறாய், உனக்கு எதுக்கு கூட்டத்தை நடத்துவதற்கு நான் உதவி செய்ய வேண்டும் என்று நெருக்கடி கொடுத்த காரணத்தினால் நெல்லை மேயரும் ராஜினாமா செய்ய போகிறார். இப்பொழுது செய்திருப்பவர் யார்? கோயம்புத்தூரும்
ரெண்டு பேர், கோவை நெல்லை ரெண்டு பேரும்.
நெல்லை. ஆ நெல்லையே நடத்த விட மறுக்கிறார்கள். அது அதெல்லாம் காரணம். அவரும் முண்டி பார்க்கிறார், இவன் என்ன செய்து விடுவான் என்று. கோரம் இல்லாமல் அவரால் சபை நடத்த முடியாது, இல்லாவிட்டால் திட்டங்களை நிறைவேற்ற முடியாது. ஆகவே அவர் வெளியே போவதை தவிர வேறு வழி இல்லை. அல்லது அவன் சொல்வதற்கெல்லாம் ஏற்றி இவர் போக வேண்டும். வா, எல்லாருமாக பங்கு வைத்துக் கொள்வோம். எங்களுடைய காரைக்குடியிலெல்லாம் கவுன்சிலருக்கு மாதம் மாதம் பணம் போய்விடும். ஒரு மந்திரியை கூப்பிட்டு அவருக்கு இவ்வளோ ரூபாய் கொடுத்தால் அவர் இவனை சேர்மன் என்று சொல்லுகிறார். அப்புறம் அந்த மந்திரிக்கு வலிமையாக வலது கையாக இருக்கிறவனுக்கும் பணம் கொடுக்க வேண்டும். அப்புறம் எவன் சேர்மனுக்கு போட்டியிட வந்தானோ அவனுக்கு ஒரு தொகை. அவன் சரி பரவாயில்லை நமக்கும்
இது திமுக தலைமையிலிருந்து எடுக்கப்பட்ட நடவடிக்கை. அவங்க சொல்லி தான் அவங்க ரெண்டு பேரும் ராஜினாமா பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
இல்லை. திமுக தலைமை இதில் ஏன் குறி குறுக்கிடுகிறது என்று சொன்னால், தானாக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து மேயரை வெளியே அனுப்பினால் அவமானம் என்று திமுக நினைக்கிறது. அதனாலே நீ ராஜினாமா எங் என்னிடம் கொடு, நான் தலைமையாக பார்த்து உன்னை வெளியே சொன்னது போல் வெளியே போக சொன்னது போல் இருக்கட்டும் என்று நாடகமாடுகிறார்கள். இதுதானே செய்வார்கள். அசிங்கம், இந்த கேவலம். கொள்ளையடிப்பதில் பங்கு போதுமான அளவு கிடைக்காவிட்டால் நகராட்சிகள் நடக்காது, மாநகராட்சிகள் நடக்காது. அந்த தலைவனாக இருக்கின்றவன் யோக்கியனாக இருந்து நடத்த முடியாது. அது எதில் நடத்த முடியும் என்றால் எம்ஜிஆர் முறையில் நடத்த முடியும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தால் எம்ஜிஆர் சொன்னது போல் அவன் பாட்டுக்கு பேசாமல் இருப்பான். போடா, நான் உனக்கு அது தர முடியாது, அவ்வளோதான். இவன் முடிந்த அளவு பண்ணி பார்க்க வேண்டியது. கீழே வசூல் பண்ண முடிந்தால் பண்ணிக்கொள்வான், இல்லாவிட்டால் விட்டு விடுவான். இப்போ இந்த முறையில் கவுன்சிலர்களுக்கு ஒன்று அவன் பொறுக்கிக் கொள்வதற்கு நாம் ஏற்பாடு செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் அவனுக்கு நாமே காரைக்குடியில் நல்ல முறை வைத்திருக்கார்கள், மொத்தமாக பொறுக்கி பங்கு வைத்து விடுவது நல்ல முறை.
எல்லா மந்திரி எல்லா இதுவும் எல்லாம் கேவலம். இது நாடா இது? இது நாடா இது? கேவலமான நாடு. செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதின்றான். திராவிடர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த நாடு இந்த கேவல நிலையை அடைந்து விட்டது. ஆரியன் ராஜாஜி ஆண்டான் திராவிடனை சுரண்டினானா? ஏழு கோடி ஆறு கோடி திராவிடர்கள் இருந்தார்கள். ராஜாஜி ஓரணா காசு வாங்கினார் என்று சொல்ல முடியுமா? தன்னுடைய வேட்டியை தானே துவைத்து கொண்டார். அந்த மாதிரி தர்ம சிந்தனை உடையவர்கள், அறவழியில் நடக்கிறவர்கள் ஆட்சியாளர்களாக இருந்தார்கள். காமராஜ், ராஜாஜி, ஓ பி ராமசாமி ரெட்டியார், குமாரசாமி ராஜா என்றெல்லாம் இருந்தார்கள். அதனால் அவன் கொண்டு வந்த, அவன் கடைபிடித்த கொள்கைகள் அல்லது
இது இதெல்லாம் இதெல்லாம் சரியா இருந்திருந்தா மக்கள் ஏன் திராவிட கட்சிகள் பக்கம் போக போறாங்க?
இதெல்லாம் மக்கள் ஏதோ ஒரு காரணம் பற்றி மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆகவே மாறுவதெல்லாம் சிறந்ததற்காக என்று சொன்னால் ஐம்பது ஆண்டுகளாக இந்த நாடு இவ்வளவு ஊழலாக இருப்பதற்கு என்ன காரணம்? இந்த தேர்தல் முறை காரணம், இந்த அரசியல் முறை காரணம். ஒருவன் ஐம்பது நா இரநூறு கோடி ரூபாய் செலவழித்து ஈரோட்டில் வெல்கிறார்கள், இளங்கோவனை வெல்ல வைக்கிறார்கள். என்ன முறை நடந்தது என்பது உங்களுக்கு தெரியும். மனிதர்களை ஆடு மாடுகளைப் போல பட்டியில் அடைப்பதைப் போல எல்லோரையும் கூப்பிட்டு ஐநூறு ஐநூறுரூவாய் உங்களுக்கு தருகிறோம், சாப்பாடு தருகிறோம், குடிப்பதற்கு குவார்டர் தருகிறோம், எல்லாம் தருகிறோம், இங்கே வந்து இருங்க இருங்க.
இப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடக்குது.
அது அது அப்படி ஏன் மாற்றுகிறார்கள் என்று கேட்டால் உங்களுடைய கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டாம், தெரிந்து கொள்ள வேண்டாமா? ஏன் மாற்றுகிறான்? இவ்வளவு மோசமான முறையை ஏன் மாற்ற மறுக்கிறான்? இவ ஈரோட்டில் இரநூறு கோடி செலவழித்து ஒருவனை எம்எல்ஏ ஆக கொண்டு வருகிறார்கள் என்பது தெரிகிறது. மக்களிடம் இதை சொன்னால் வெறுப்படைவார்கள். மக்களுக்கு இது தெரிகிறது. ஏன் மாற்ற முடியவில்லை? இந்த அமைப்பு இந்த அமைப்பு தேர்தலுக்கான பணத்தை வேட்பாளர்களுக்கு அரசு செலவு செய்கின்ற நிலை வந்தால் ஸ்டாலின் தான் எடப்பாடி தான் இருக்க வேண்டும் என்கிற கட்டாயம் போய்விடும். அவர் பணம் வைத்திருக்கிறார், உங்களை எம்எல்ஏ ஆக நிறுத்துவார், உங்களுக்கு இரநூறு கோடி ரூபாய் செலவழிப்பார். இளங்கோவனுக்கு செலவழித்தது போல உங்களுக்கு எம்எல்ஏ ஆக வருவது என்ன நாரி கிடக்கிறதா? பணம் வைத்திருப்பவன் மூட்டை அடிப்பான், பிறகு மூட்டை அடித்து அதை செலவு செய்வான். இதை ஒரு தொழிலாக நடத்துகிறார்கள். இதை நீங்கள் கேட்கிறீர்கள், மக்கள் ஏன் இவர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள் என்று. மக்கள் சரியானதைத்தான் தேர்ந்தெடுப்பார்கள் என்று உங்களுக்கு யார் சொன்னது? இந்த அமைப்பில் எது இரு இருக்கக்கூடியதோ அதைத்தான் தேர்ந்தெடுக்க அவர்களால் முடியும். நல்லவர்கள் வேண்டாம் என்பது அவர்களுடைய கருத்தில்லை. ஜெயலலிதாவை ஒரு முறை முற்றாக தோற்கடித்தார்கள், ஒரு முறை கருணாநிதியை ஒரு ஆள் மட்டுமே வெற்றி பெற வைத்தார்கள். அத்தகைய நிலைகளெல்லாம் இருந்திருக்கின்றன. ஆனாலும் ஏன் இந்த அமைப்பு முறையை மாற்ற முடியவில்லை? பணம் ஆளுகிறது, ஜாதி ஆளுகிறது, பிற காரியங்களெல்லாம் ஆளுகின்றன. ஒரு பெரிய கருவி, அப்பாரட்டஸ்.
தமிழ்நாட்டில் ஒரு கருத்தியல் மாற்றம் நடந்தது இல்லை, அதை மறுத்துற முடியுமா என்ன?
எந்த கருத்தியல் மாற்றம்?
திராவிட இயக்கம் வந்ததுக்கு அப்புறம்
திராவிட இயக்கத்தால் சில கருத்தியல் மாற்றங்கள் ஏற்பட்டன. அதனாலே அவர்கள் ஒரு கட்சியாக அண்ணா வளர்த்த போது இதற்கு பணம் இல்லை, வெறும் பதினோரு லட்சத்தை வைத்து கொண்டு வந்தார். ஏனென்றால் காமராஜர் பணம் செலவழித்து ஆட்சிக்கு வந்தவர் இல்லை. அந்த நேரிய முறை இருந்தது.
ஒழுக்கம் இருந்தது, நேர்மை இருந்தது. சமூகமே நேர்மையாக இருப்பதற்கு காந்தியினுடைய தாக்கம் பெரிய காரணமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு முன்பு இந்தியா இதே மாதிரி தான் இருந்தது, கேவலமாக இருந்தது. எல்லாம் திருட்டு, முள்ள மாதிரித்தானே, அடுத்து கெடுத்தல் என்பதுதான் இந்த நாட்டினுடைய கொள்கையாக இருந்தது. காந்தி வந்து மெய்மையை பொதுவாழ்வின் தன்மையாக மாற்றினார். நேர்மையாக இருக்கிறவன் வா, இல்லாவிட்டால் போ. சிறைக்கு போவதற்கு தயாராக இருக்கிறவன் வா, இல்லாவிட்டால் போ. உனக்கு தெரிந்த வழியை பார். ஆனால் நேரிய சிறை துன்பத்தை அனுபவிக்க வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும், உண்மை பேச வேண்டும், அரிஜனங்களை மதிக்க வேண்டும். எல்லா காரியங்களையும் காந்தி மா சமூகத்தை மாற்றினார். உலகத்திலேயே ஒரு தலைவன் ஒரு நாட்டின் போக்கை மாற்றியது என்பது காந்தி தான். அந்த செல்வாக்கு எழுபதுக்கு பிறகு தேய ஆரம்பித்து விட்டது. ரெண்டாயிரத்துக்கு பிறகு முற்றாக தேய்ந்து விட்டது. இந்த கூட்டம் ஒரு ஒழுக்கம் சார்ந்த கூட்டம் இல்லை, இந்த திராவிட கூட்டம். காந்தியைப் போல பொது வாழ்வுக்கு நேர்மை அடிப்படையாக இருக்க வேண்டும் என்று நினைத்து உருவான கூட்டம் இல்லை. அதனால தான் காந்தியால் காமராஜரை, நேருவை, கிருபலானியை, ஜெயபிரகாஷ் நாராயணனை, வல்லபாய் பட்டேலை, ஜவஹர்லால் நேருவை உருவாக்க முடிந்தது. இந்தியா பூரா உங்களால் நம்ப முடியுமா? ஒரு மனிதனால் நடந்தது. இந்தியா பூரா மிகச்சிறந்த மனிதர்கள் தலைமைக்கு உருவானார்கள். தலைமை உருவாகிவிட்டால் கீழே இருக்கிற மக்களும் அதை சார்ந்து நல்லபடியாக இருப்பார்கள். இல்லாவிட்டால் இந்த உருவாக்கப்படுகின்ற தலைவர்கள் அப்புறம் என்ன, மூன்றாண்டு சிறை தண்டனையை பெற்றுவிட்டு பொன்முடிதான் மந்திரியாக இருப்பார். ஏதாவது ஒரு நீதிமன்றத்திலே ஒரு தடுப்பாணையை பெற்றுக்கொண்டு மந்திரியாக இருப்பார். செந்தில் பாலாஜி சிறைக்கு போனாலும் அவர் மந்திரியாக ஆக்கப்படுவார். கேவலமான நாடு இது. அரசு ஆளுகிறவன் இவ்வளவு கேவலமாக இருந்தால் மக்கள் எவ்வளவு கேவலமாக இருப்பார்கள்?
இல்ல, அரசியலமைப்பு சாசனம் கொடுத்திருக்க ரைட்ஸ் தானே, அவங்க எதுவும் புதுசா பண்ணலையே.
யோக்கியனாக இருக்க வேண்டும் என்று அரசியல் சாசனத்தை சொல்லியிருக்கிறதா? அது மக்கள் முடிவு செய்ய வேண்டும் அந்த மனிதர்களை. நான் சொல்லுகிறேன், ஒரு கோயில் இருக்கிறது, நல்ல தர்மகர்த்தாக்கள் இருந்தால் உங்களுக்கு வேலை. எனக்கு நானெல்லாம் அரசியலுக்கு வர வேண்டிய தேவையே கிடையாது. ஒரு கோயிலுக்கு போவது போகும்போது ஆறு காலம் ஒழுங்காக பூசை நடக்கிறது, கோயில் தூய்மையாக இருக்கிறது, தீபம் காட்டுகிறார்கள், பொங்கல் கொடுக்கிறார்கள் என்றால் எதற்காக நாம் தர்மகர்த்தாவாக ஆக நினைக்க வேண்டும்? காரியமெல்லாம் ஒழுங்காக நடக்கிறது, சாமி கும்பிடுவதுதான் நமக்கு முக்கிய வேலை. நமக்கு இறைவனிடம் எதிர்பார்ப்பு வேறு. அந்த இடம் தூய்மையாக வைக்கப்பட்டிருக்கிறது, நாம் தர்மகர்த்தாவாக ஆக வேண்டாம். ஆட்சி செய்வது என்பது தர்மகர்த்தா ஆவது போல. ஒரு மனிதன் தொண்டு செய்கின்ற மனிதன் இந்த களத்திற்கு வர வேண்டும். திருடுகிறவன் பூராவும் இந்த களத்திற்கு வருகிறான். இது திராவிட இயக்கத்தால் ஏற்பட்ட நிலைமை, அதற்கு முன்பு இல்லை. காமராஜர் இருந்தார், கக்கன் இருந்தார். இந்த மந்திரி சபையில் ஒரு ஆளை குற்றம் சொல்லுங்கள் பார்ப்போம். காமராஜருடைய மந்திரி சபையில், ராஜாஜினுடைய மந்திரி சபையில் ஒரு ஆளை குற்றம் சொல்லுங்கள் பார்ப்போம். நான் சொல்லுகிறேன், திராவிடனை ஆரியன் ஆண்டான் என்று சொல்லுகிறீர்களே, ஆரியன் ஆண்டபோது
இல்ல, காங்கிரஸ் கட்சி மீது ஒரு கடுமையான குற்றச்சாட்டுகள் எல்லாம் வச்சு தானே அண்ணா வந்தாரு, பெரியார் வந்தாரு, இவங்கெல்லாம் வெற்றி பெற முடிஞ்சது இங்க.
வந்தார்.
குற்றச்சாட்டே இல்லைன்னு இல்லைல்ல அவங்க மேல.
பிறகு பிறகு கருணாநிதி வந்த காலத்திற்கு பிறகு கருணாநிதி ஒரு கட்டம் அப்புறப்படுத்தப்பட்டார். பதினாலு ஆண்டுகள் அப்புறப்படுத்தப்பட்டார். ஊழலினால் தான் அப்புறப்படுத்தப்பட்டார். ஆனால் அந்த முறையை வெல்வதற்கு எம்ஜிஆர் கொண்டு வந்த முறைகள் பிறகு எம்ஜிஆரே தளர்ந்து விட்டார். எம்ஜிஆர் முதல் மூன்று ஆண்டுகள் ஆட்சி நடத்தியது போல தமிழ்நாட்டில் தொடர்ந்து ஆட்சி நடத்தியிருந்தால் காமராஜர் ராஜாஜி போல இந்த ஆட்சி நடந்திருக்கும். பெரிய வரலாறு படைத்திருப்பார் எம்ஜிஆர். தான் தோற்றவுடன் தன்னுடைய கட்சி அப்புறப்படுத்தப்பட்டதற்கு மிகப்பெரிய காரணமே நாம் எம்எல்ஏக்களை சாப்பிட விடவில்லை, பொறுக்க விடவில்லை என்று அவர்கள் கோபப்படுகிறார்கள் போல் இருக்கிறது என்று அவர்களின் போக்குக்கு தளர்ந்து கொடுத்தார் எம்ஜிஆர். அதனுடைய விளைவாக வரலாற்றில் நிகரற்ற இடத்தை அடைய வேண்டிய இடத்தை எம்ஜிஆர் கொஞ்சம் குறைத்து இழந்து விட்டார். எல்லாவற்றையும் நீங்கள் சிந்தி பாருங்கள், உண்மையை தெரியும். இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த வீராணம் ஏரியில் பச்சை நிறமாக தண்ணீர் இருக்கிறது. இது சாதாரணமாக அரசு செய்ய வேண்டிய காரியமா இல்லையா? ஏன் பச்சை நிறமாக இருக்கிறது? எங்கே கழிவு கலக்கிறது? கரூரில் கலக்கிறதா, வேறு இடத்தில் கலக்கிறதா? உடனடியாக அந்த தண்ணீர் சென்னைக்கும் குடிநீராக வருகிறது, நிலங்களுக்கு பாய்கிறது, பெரிய கேடு. ஆகவே இதை கண்காணித்து, கழுகு போல் கண்காணித்து இந்த கழிவுகள் கலக்காதவாறு செய்ய வேண்டியது அரசினுடைய வேலை. செய்வதே இல்லை அவர்கள். இப்பொழுது ஒரு நீதிமன்றத்தில் சுய வழக்காக அதை எடுத்துக்கொண்டு அவர் சொல்லுகிறார், அந்த இது இதை ஒழுங்குபடுத்துகிற ஆணையம் இருக்கிறதே அதை கூப்பிட்டு சொல்கிறார், பத்து நாளில் எனக்கு அறிக்கை கொடு, ஏன் இது பச்சையாக இருக்கிறது என்று சொல்கிறார். நான் சொல்கிறேன், உங்களுடைய வேலையை நீங்கள் ஒழுங்காக பார்க்கவில்லை. இது ஒவ்வொரு நாளும் நீதிபதியினுடைய மே மேற்பார்வையின் மீது தான் நடக்க வேண்டுமென்றால் அரசியல் சட்டத்தில் நாம் ஒரு திருத்தம் செய்ய வேண்டும். நீதி அமைப்பு தனி என்று வைத்திருக்கிறீர்களே, நீதி அமைப்பும் மேற்பார்வை அமைப்பாக இந்த ஆட்சி அமைப்புக்குள் நுழைய வேண்டும். தினந்தோறும் நீங்கள் நீதிமன்றத்திற்கு போகிறீர்கள், தண்ணீர் பச்சையாக வருகிறது, குடிநீர் கெடுதலாக இருக்கிறது, கள்ளச்சாராயம் பெருகுகிறது. எதுவாக இருந்தாலும் ஆட்சி செய்கிறவன் அதை கட்டுப்படுத்துவதில்லை. ஏனென்றால் அவனுக்கு பங்கு, உனக்கு பங்கு அல்லது உனக்கு கீழே இருப்பவனுக்கு, அந்த பகுதியில் இருப்பவனுக்கு பங்கு. எல்லாருக்கும் பங்கு விட்டால்தான் உன்னை ஆட்சியில் இருக்க விடுவான். இந்த எம்எல்ஏக்கள் எவனும் தூய்மையாக இருந்தால்தான் எம்எல்ஏயாக இருக்கலாம் என்று சொல்லுங்கள், ஸ்டாலின் வீட்டுக்கு போயிடுவார், போய்விடுவார். இதெல்லாம் இருக்க விடமாட்டான் அவன். அல்லது நீ தேர்வு செய்கின்ற போதே தகுதியான மனிதர்களை தேர்வு செய்ய வேண்டும். பொதுநல உணர்வுடையவனைத்தான் சட்டமன்றத்திற்கு நிறுத்துவது என்கின்ற கருத்து யாருக்கு வரும்? ஸ்டாலினுக்கு எப்படி வரும்? கருணாநிதிக்கு எப்படி வரும்? அது வந்த தலைவர்கள் இருந்தார்கள். கக்கனை யார் தேர்வு செய்தார்கள்? பொன்முடியை யார் தேர்வு செய்தார்கள்?
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Hola! Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.